கோயில்களால் சூழப்பட்ட நகரமாம் காஞ்சிபுரத்தில் சோழர் கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாய் அரிய கலையழகுடன் திகழும் ஜுரகேஸ்வரர் கோயில். காஞ்சியில் உள்ள மற்ற கோயில்களை விட இக்கோவில் பேரழகும் பெருஞ்சிறப்புமாய் கொண்டு தமிழ்நாட்டிலே மிக தனித்துவமான கட்டிட அமைப்பை கொண்டு விளங்குகிறது. இக்கோவில் kanchipuram ஏகாம்பரநாதர் சன்னதி தெருவில் அமைந்துள்ளது. தமிழகத்தில் கருவறையில் ஜன்னல் உள்ளவாறு இருக்கும் கோவில்களில் இதுவும் ஒன்று. இன்னொன்று பெண்ணாகடத்தில் உள்ள பிரளய காலேஸ்வரர் கோயில் மட்டுமேயாகும். இக்கோவில் கருவறையில் 4 ஜன்னல்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் தனித்தனி அமைப்பாகும். இந்த கோவிலின் உபவிடம், அதிஷ்டானம், தூண்கள் மற்றும் வாசல் ஆகியவை அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இங்கு வாசலில் சங்குநிதி, பத்மநிதி, மகிஷாசுரமர்தினி, நிசும்பசூதனி மற்றும் விமானத்தில் சிவனின் பல்வேறு வடிவங்கள் அழகுற செதுக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள ஜன்னலின் கீழே விரல் அளவில் பார்வதி, சண்டேஸ்வரர், பிரிங்கி, கந்தன், விநாயகர், ரிஷபம் ஆகிய சிற்பங்கள் அழகாக செதுக்கப்பட்டுள்ளது. ஜுரம் காய்ச்சலை குறைத்து குணம் பெறச் செய்வார் என்பதால் இத்தல இறைவனுக்கு ஜுரகரேஸ்வரர் என்று பெயர்.